வணக்கம், நான் ஆடிட்டர் முருகேசன் பேசுகிறேன்.
ஆ வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு காலையில் வந்திருந்தோம் இல்லையா உங்களை ப சந்திக்கிறதுக்கு.
ஆமாம் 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 வணக்கம் வணக்கம்.
ஆ உத்தப்புரம் ஆடிட்டர் முருகேசன் பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கண்ணே.
இப்போது நான் சந்திச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்த ஃபோட்டோவை வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டு அஹ், தவறான செய்திகளை பரப்பிட்டு இருப்பாங்களாட்டிருக்கு.
ஆ சரி. இல்லை இல்லை இல்லை, நான் பார்த்துட்டேன், செய்தியை பார்த்துட்டேன்.
ஆ
பசங்களை உடனே கூப்பிட்டு கேட்டால் யாருமே இங்கே போடல.
ஆ
அந்த ஃபேக் ஐ ஃபேக் ஐடியை வச்சு ஒரு பேரை போட்டு போட்டுக்கானோ எல்லாம் செக் பண்ணிட்டேன். செக் பண்ணி நான் ஹரிட்ட உடனே ஃபோன் பண்ணி சொன்னேன்.
இப்போ அப்போ இது வந்து ஃபேக் ஐடிங்கிறீங்களா?
ஆ நம்ம பசங்க யாரு அதெல்லாம் நம்ம பசங்க சொன்னா சொன்ன மாதிரி இருப்பாங்க. வெளியில போடக்கூடாதுன்னா போட மாட்டாங்க, வீடியோ போடக்கூடாதுன்னா போட மாட்டாங்க. வீடியோ எல்லாம் எடுத்தாங்க, நான் போடக்கூடாதுன்னா யாருமே அப்படி அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. நம்ம அதனாலதான் என்கிட்ட இருக்க பசங்க கண்ட்ரோலா இருப்பாங்க.
இப்போ
நான் எப்பவுமே அசூல் பண்றது.
இப்போ என்னாச்சு அப்படின்னா, எங்கள் பக்கம் அஹ், இளைஞர்கள் எல்லாம் பெரிய கொந்தளிப்பாகி போச்சு.
ஆ இல்ல, ஹரி வந்து என்கிட்ட பேசுன உடனே உடனே பசங்கள்லாம் கூப்பிட்டு எல்லாம் இங்க தானே இருக்காங்க, யாரும் எங்கேயும் போகலையே.
ஆ ஆ
கூப்பிட்டு பேசுன உடனே இங்க எல்லாம் பாருங்கன்னா யாராவது எங்கேயாவது எனக்கா அனுப்பிச்சிருக்காங்க மட்டும் பாருங்க.
அது என்னன்னா, என்ன எழுதியிருக்காங்கன்னா,
என்ன ஆனா இவன் மேல தமிழ்நாடு பூரா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தனால அதை வச்சு இதையும் சேர்த்து ஆட் பண்ணிட்டாங்க.
அது ஆ
நான் போட்டாவே போடக்கூடாதுன்னு சொன்னேன், நீங்க தான் போட்டா பரவாயில்ல, போட்டா போடுவோம்னு பிரச்சனை இல்லை, இதுதான் அப்படி சொன்னீங்க.
ஆ
நான் அதனாலதான் போட்டாவே வேண்டாம்னு சொன்னேன். ஃபேக் ஐடி தான் பார்த்தேன், படிச்சு பார்த்தேன்.
இப்போ அது என்ன எழுதியிருக்காங்கன்னா, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து அங்கே வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கானுங்களாம்.
அது அதுதான் அண்ணாச்சி, இந்த பிள்ளைகளுக்கு தேவையில்லாத விஷயங்கள். நம்ம அண்ணன் தம்பியா இருந்து பிரச்சனைகள் வளரக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு
மேலும் வந்து இந்த வன்முறையை வந்து பெருசாகக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நம்ம வந்து பேசுனது.
ஒரு நல்ல எண்ணத்துல வாரீங்க, கீழ்த்தரமான வேலைகள் யாரும் செய்யக்கூடாதுங்கிறதா வாரோம்.
ஆ
நம்ம வந்து எல்லாருமே உண்மையா ஒற்றுமையா இருக்கணும் தான் எனக்கும் ஆசை, எல்லாருக்கும் ஆசை அதுதான்.
ம்
இந்த மாதிரி பேர் வாங்கின ஒரு ஆப்ஷன்ல வந்து இந்த மாதிரி ஒரு இண்டிவிஜுவலா ஒருத்தரை தாக்குறது அது சரி நடக்கக்கூடாது, நடந்து போச்சு, அது அப்படியே முடிச்சாச்சு, முடிஞ்சு போச்சு. அவன் கேஸ் கொடுத்துருக்கான், இவன் மற்றவங்க கேஸ் கொடுத்தாங்க, அதோட முடிஞ்சு போச்சு.
ம் ம் ம்
இதை வந்து தேவையில்லாம இஷ்யூ ஆக்குறவன் யாருன்னு கேட்டா அவன் தான் நான் செஞ்சியங்கிறேன். இப்போ நம்ம ரெண்டு பேரும் என்ன நட்புல பேசணும், என்ன ஆஸ்பெக்ட்ல பேசணும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ஆ ம்
அப்படி இருக்கும்போது இன்னொருத்தர் வந்து இந்த மாதிரி தவறா பேசுறான்னு சொன்னா அவன் ஃபேக்ல ஃபேக் ஐடியில போறான்னா கிராஸ்ல போற பேரா இருக்கும். இந்த மாதிரி இழுத்து விடுறான், சண்டை இழுத்து விடுறான்.
அது சரி, அப்போ நம்ம உங்கள் தரப்புல இருந்து யாரும் இதை பண்ணலை இல்லையா?
இதான் உண்மை. அதெல்லாம் அந்த மாதிரி கீழ்த்தரமான வேலைகள் எங்க பசங்களும் யாரும் சத்தியமா செய்ய மாட்டாங்க, செய்யவும் இல்லை. போதுமா?
சரி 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 சரி. நான் அப்போ அதுக்கு வந்து ஃபேக் ஐடின்னா,
நன்றி நன்றி. எப்ப வேணாலும் நீங்க தொடர்பு வச்சுக்காங்க, எப்ப வேணாலும் பேசுங்க.
சரி, இந்த ஃபேக் ஐடின்னா அதை செக்கப் பண்ணிவிட்டு பழைய நான் லைனுக்கு வரேன்.
வாங்க வாங்க, welcome welcome, வாங்க வாங்க.
நன்றி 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 நன்றி.